Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மக்களே, நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், திமுக ஒரு வேலையை திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறது. என்ன வேலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கட்சியின் மூன்றாம் கட்ட தலைவர்களை வைத்து அனைத்து கட்சியினுடைய தலைவர்களை மிக தரக்குறைவாக, மிக இழிவாக பேசிக்கொண்டு ஒரு பிம்பத்தை கட்டமைத்து வருகிறார்கள். இது மற்ற கட்சிகளுக்கு புரியுதா புரியவில்லையா என்பதுதான் தெரியவில்லை. முக்கியமாக பாஜக தலைமைக்கு இது என்றுதான் புரியுமோ என்பதும் தெரியவில்லை. முன்பே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்பவரின் மேல் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். யாரும் கண்டுக்கிற மாதிரியே தெரியலைங்க. மீண்டும் அவர் அந்த தரக்குறைவான வார்த்தையை யூஸ் பண்ணி அவர் பேசியிருக்காரு, பார்த்துட்டு வாங்க.
இப்போ ஒரு அக்கா இன்னைக்கு ஆந்திராவுக்கு போய் அமித்ஷாவை கூப்பிட்டு காதுல 2 அறை வச்சு அமைச்சிருக்கிறான். மரியாதையா மூடின்னு ஒழுங்கா இருக்கணும், அங்க இங்கன்னு வாயை திறந்த மகளை வெட்டி பொச்சிருவேன்னு சொல்லியிருக்கான் அமித்ஷா. அவன் மூஞ்ச பார்த்தா அப்படிதான் இருக்குது. அது பார்த்து இன்னைக்கு பார்த்து எங்க அக்கா அந்த சுருட்ட முடியெல்லாம் நீட்டு முடியாக்கி வீ கேருக்கு போய் தலையெல்லாம் ஆக்கி ஸ்டைலா போயிருக்குது. இதுக்கு தான் சொல்றது ஒரு பழமொழி இருக்கா இல்லையா, நாயை கூட்டி வச்சாலும் எங்க போவோம், ஆயி துண்ண போவோம். நம்ம ஊரு பொண்ணாச்சே, நம்ம இலக்கிய தென்றல் குமரி அனந்தன் பொண்ணாச்சே, 2 ஸ்டேட்டுக்கு கவர்னர் ஆத்தா, 2 ஸ்டேட்டுக்கு, பாண்டிச்சேரிக்கு தெலுங்கானாவுக்கு. அங்கிருந்து இங்க பறக்கலாம், இங்கிருந்து அங்க பறக்கலாம். பங்களா பாத்தினா நம்ம இங்க பங்களா இருந்துச்சுன்னா மணலி மார்க்கெட் இல்ல, அங்க கேட்டு, அங்க 50 போலீஸ் நிக்கும், இங்கே உள்ளெல்லாம் போலீஸ் நிக்கும். கிளம்புனா போலீஸ் கிளம்பிக்கும், இறங்குனா போலீஸ் இறங்கிக்கும். இவ்வளவு பெரிய பதவியை கொடுத்தா அதெல்லாம் ரிசைன் பண்ணிட்டு தென் சென்னையில வந்து நின்றுச்சு. எங்க கேண்டிடேட் யார் தெரியுமா? தமிழச்சி தங்கப்பாண்டியன். அது தேர்தலில் சொல்லுது தமிழிசை அக்கா. அண்ணாமலை வராரு பிரச்சாரத்துக்கு, அக்காவுக்கு பிரச்சாரம் பண்ண தம்பி வராரு. அது மைக்கு பிடிச்சி சொல்லுது, தம்பி வருவதற்கு முன்னால் கேட்டார், அக்கா நீ எத்தனை லட்சத்தில் வெற்றி பெறுவாய் என்று கேட்டார். நான் 1 லட்சம் என்று சொன்னேன். தம்பி ஏறி விட்டார் ஜீப்ல, தம்பி ஏறி விட்டார், இப்போது 2 லட்சம். இப்ப வாயில் என்ன வைக்கிறது?
நீங்களே நினைச்சு பாருங்க. அதாவது மத்தியில வந்து காங்கிரஸ் ஆளுதுன்னு வச்சுக்குவோம், மாநிலத்துல வந்து தமிழ்நாட்டுல பிஜேபி ஆளுங்கட்சியா இருக்குன்னு வச்சுக்குவோம். நம்ம பிஜேபியோட மூன்றாம் கட்ட தலைவர்களை வச்சு காங்கிரஸோட முக்கியமான தலைவர்களை அவன் இவன் அப்படின்னு தரக்குறைவா பேச வைக்கிறோம். சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க காங்கிரஸ் பிஜேபி மாதிரி? முதல் முறையை தூக்கி உள்ள வச்சு ரவுண்டு கட்டிடுவாங்க தெரியுங்களா? ஒரு பிரதமரையோ அல்லது உள்துறை அமைச்சரையோ அவன் இவன் தரக்குறைவா அப்படி இப்படின்னு பேசி கண்ட மேனி பேசிக்கிட்டு இருக்காரு ஒருத்தர். ஆனா வந்து கட்சி தலைமை என்ன செய்யுதுன்னே தெரியல.
பொழுதுக்கும் மக்கள் நலத்திட்டங்கள் மக்கள் நலத்திட்டங்கள்னு போயிட்டே இருந்தா அவ்வளவுதான், கட்சி ஒளிஞ்சிரும். அதையும் நான் சொல்லிக்கிறேன். அப்பப்போ இதையும் கவனித்து இந்த மாதிரி ஆட்களையும் களை எடுக்க வேண்டும் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நேற்று முன்தினம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோலயே நான் சொல்லியிருந்தேன், எல் முருகன் அவர்கள் பொய் செய்தி பரப்பும் ஊடகத்தை கடுமையாக, அந்த ஊடகத்தின் மேல் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதற்கு தகுந்தாற்போல் அவரும் சொல்லியிருக்கிறார், பொய் செய்தி பரப்பும் ஊடகங்கள் மேல் கடுமையான நடவடிக்கை இந்த முறை எடுக்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறார். அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
அனைவரும் ஊடக சகோதரர்கள், நான் கடந்த 3 ஆண்டுகளாக ஒலிபரப்புத்துறை அமைச்சராக உங்களுடன் தொடர்ந்து இணைந்து செயலாற்றிருக்கிறோம். ஆனால் இந்த முறை நிச்சயமாக மிஸ்இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் சரி, அல்லது தவறான தகவலாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு ஃபால்ஸ் தகவலாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்ற அந்த தகவலையும் முதல் நாளில் நாம் சொல்லிக் கொண்டுள்ளதோடு, நாம் அனைவரும் இணைந்து மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்கள், பிரதமருடைய
இந்த கட்டமைப்பை எல்லாம் ஸ்ட்ராங் பண்ணா மட்டும்தாங்க கட்சி ஜெயிக்கும். இல்லை என்றால் இந்த முறை வாங்கிய சீட்டுகளை விட மிக குறைவான நிலைக்கு சென்றுவிடும் அப்படின்றதையும் நான் அந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அதற்கப்புறம் இறுதியா ஒரு 3 முக்கியமான செய்திகளையும் உங்களுக்கு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற இடைத்தேர்தல், அதாவது அடுத்த மாதம் 10ஆம் தேதி நடக்கவிருக்கும் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் வந்து அந்த தேர்தலை வந்து அதிமுக புறக்கணிக்கிறது அப்படின்னு ஒரு நியூஸ். அதிமுக அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதிமுக அந்த தேர்தலில் போட்டியிடவில்லை. ஏன் காரணம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன், கேட்டுக்கோங்க. அது வந்து எடப்பாடியாரோட பலே திட்டமாமா. ஏடிஎம்கே நிக்கல அப்படின்னா பாமகவுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. அதை வைத்து, இந்த காரணத்தை வைத்து வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பாமகவை ஏடிஎம்கே கூட்டணிக்கு அழைத்து விடலாம் அப்படின்னு எவனோ ஒருத்தன் சொல்லியிருக்கான், சொல்லி கொடுத்துருக்கான். சவுக்கு சங்கர் மாதிரி ஆள் தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை வந்து அதை ஐடியாவை வச்சுக்கிட்டு இவங்க செயல்படுறாங்களாமா. இதை வந்து ராஜதந்திரம் அப்படின்னு வேற சொல்லிக்கிறாங்க. ஒரு புடலங்காயம் ஆகாது. அடுத்து ரெண்டாவது நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பரந்தூர் விமான நிலையம் விவகாரத்திற்காக போராட்டம் நடத்தி கொண்டிருந்த விவசாயிகள் கிராமத்துடன் வெளியேறுகிறார்கள் என்ற செய்தி மிகுந்த வேதனைக்கு உள்ளாக்கி இருக்கிறது நம்மளை. அந்த கிராமத்தையே விட்டு குடிபெயர்ந்து வெளியூருக்கு செல்கிறார்கள், அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆந்திரா மாநிலத்திற்கு குடிபெயர்கிறார்கள் அப்படின்றதை நான் அந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அந்த லட்சணத்துல தாங்க திமுகவோட ஆட்சி இருக்கு. மூன்றாவது நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவையில எவ்வளவோ திட்டங்கள் செயல்படுத்தலாம், ஆனா கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்டுவதற்கான ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார் விளையாட்டுத்துறை அமைச்சர், அதாவது விளையாட்டு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். பார்த்துங்க, இந்த கூட்டணிக்கு தான் நீங்க வாக்களித்திருக்கிறீர்கள். மக்களே நன்கு புரிந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் சரி செய்தால் பாஜக மீளும், இல்லை என்றால் பாஜக வீழும் என்பதையும் நான் இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.